Anandhi talks hundred percent non stop entertainment.
கடந்த பல வருடங்களாக தொலைக்காட்சி தொகுப்பாளராகவும் பட்டிமன்ற பேச்சாளராகவும் இருக்கும் ஆர்ஜே விஜய் ஹீரோவாக நடிக்கும் படத்தின் அறிவிப்பு சமீபத்தில் வெளியான நிலையில் இந்த படத்தின் ஸ்னீக் பீக் வீடியோ சற்று முன் தமிழ் புத்தாண்டு விருந்தாக வெளியாகி இணையத்தில் வைரலாகி வருகிறது. தமிழில் உள்ள பல தொலைக்காட்சிகளில் தொகுப்பாளராக இருந்து வரும் ஆர்ஜே விஜய் சில திரைப்படங்களில் நகைச்சுவை கேரக்டரில் நடித்த நிலையில் தற்போது வைஃப் என்ற படத்தில் நாயகனாக நடித்து வருகிறார் என்பதும் இந்த படத்தில் அவருக்கு ஜோடியாக அஞ்சலி நாயர் நடித்து வருவதாகவும் வெளியான செய்தியை ஏற்கனவே பார்த்தோம். சமீபத்தில் தான் இந்த படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வெளியாகி இணையத்தில் வைரலாகி வந்த நிலையில் இந்த படத்தை ஹேமநாதன் என்பவர் இயக்கி வருகிறார். திருமணத்திற்கு பின் தம்பதிகள் இடையே ஏற்படும் மகிழ்ச்சி மற்றும் கருத்து வேறுபாடு ஆகியவை கொண்ட நகைச்சுவை படமாக இந்த படம் உருவாகி வருகிறது. இந்த நிலையில் இந்த படத்தின் ஸ்னீக் பீக் வீடியோ சற்று முன் வெளியாகி உள்ள நிலையில் இந்த வீடியோ தற்போது இணையத்தில் வருகிறது. சிப்சி, டாடா, கழுவேதி முருகன் போன்ற படங்களை தயாரித்த ஒலிம்பியா மூவிஸ் தயாரித்திருக்கும் இந்த படத்திற்கு சக்திவேல் ஒளிப்பதிவும் ஜென் மார்டின் இசையமைக்கவும் உள்ளார். இந்த படம் இந்த ஆண்டு இறுதியில் திரையரங்குகளில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
இது போன்ற என்டர்டைன்மெண்ட் தகவலை தெரிந்து கொள்ள நமது anandhi talks சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.